வணக்கம் நண்பர்களே. கரூர் பெருந்துயரம், பெரும் நெரிசலில் நிறைய பேர் இறந்து போனாங்க. அதுக்காக உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டது. ஒரு விசாரணை அமைப்பின் கீழ் அந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையின் கீழ் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு CBI அதை விசாரிக்க உத்தரவிடப்பட்டது எங்கள் உச்சநீதிமன்றத்திலேருந்து. இப்போ CBI அறிக்கை தயாராகிவிட்டது, குற்றப்பத்திரிகை தயாராகிடுச்சு. எப்படி என்ன விசாரித்தாங்க, எப்படி தயாராகிருக்கு, இதில் விஜய் கட்சிக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறது, ஆபத்துனா நான் சொல்கிறது அவங்களுக்கு இருக்கிற சட்ட ரீதியான சவால்கள் என்ன, அதான் அந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னுடைய அப்டேட்ஸ் வந்து சேரும். CBI முதல்ல CBI மன்னிக்கணும், உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அந்த விசாரணை குழுவினுடைய தலைவர் கரூரில் உள்ள பல இடங்களை ஆய்வு செய்தார். அந்த இடங்கள்னால் என்ன இடங்கள் அப்படின்னா, விஜய் கட்சி எந்தெந்த இடங்களை தேர்வு செய்து கூட்டத்திற்கு அனுமதி கேட்டது அந்த இடங்களெல்லாம் முதல்ல ஆய்வு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டம் நடந்த இடம், இந்த இரண்டு இவங்க கேட்ட இடத்துக்கும் கூட்டம் நடந்த இடத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள். CBI எப்போதுமே சயின்டிஃபிக்காக விசாரிக்கும் இல்லையா? அப்போ இந்த அடிப்படையில் இதை விசாரிக்கிறாங்க. ஏன் இதை கேட்டாங்க, ஏன் அதை மறுக்கப்பட்டு இது கொடுக்கப்பட்டது, இந்த விசாரணை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்கே லோக்கலில் அந்த கூட்டம் நடந்த இடம் எந்த காவல் நிலைய கோட்டத்துக்கு உட்பட்டு வருகிறதோ, காவல் நிலையத்திற்கு உட்பட்டு வருகிறதோ அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட விசாரணை. இது போக ஏன்னா அந்த இடம் வந்து 2-3 காவல் நிலைய எல்கைக்கு உட்பட்டு வரும் எப்போதுமே. எஸ்பி விசாரணை தனி, இன்ஸ்பெக்டர்கள் விசாரணை தனி, அங்கே இருந்த காவலர்கள் சிலரிடம் நடத்திய விசாரணை தனி. இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. காவலர்களை காவல்துறை விசாரிக்கும் பொழுது ஒரு ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் எந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்டு வருகிறதோ அந்த காவல் நிலைய ஆய்வாளர் சொல்லும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் வாக்குமூலத்திற்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சொல்வதற்கும் நிறைய முரண். இது CBIயில் நோட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ CBIயுடைய குற்றப்பத்திரிக்கை தயாராகுது. நான் இவ்வளோ நேரம் சொன்ன இந்தந்த அடிப்படையில் தயாராகுது. இதில் விஜய் கட்சிக்காரங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, ஐயா கூட்டத்துக்குள்ளே பஸ்ஸை விடாதீங்க, இது இன்னும் நெருக்கடியை உண்டாக்கும், இந்த பஸ் அவ்வளோ தூரம் போக வேண்டாம், இந்த பாயிண்ட்லேயே நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அங்கே போக சொன்னது யார்? அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான இடம். ஸோ இத்தனையும் விசாரித்து விஜய் தரப்பையும் விசாரிக்கும் பொழுது ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க CBI. அது என்ன கன்க்ளூஷன்? அது குற்றப்பத்திரிகையில் இருக்குது. இப்போ குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ண போகிறாங்க உச்சநீதிமன்றத்தில். என்ன நடக்கும் தொடர்ந்து பேசுவோம்.